வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் சார்பில் அயோத்தியில் நடைபெற்ற குழந்தை ராமர் பிரதிஷ்டை நிகழ்ச்சியை ஒட்டி திருவள்ளூரில் அமைந்துள்ள ஸ்ரீ வல்லப விநாயகர் கோவிலில் பாஜகவினர் மற்றும் ராம பக்தர்கள் ராம பஜனை பாடி சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜகவின் லட்சிய கனவான அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டை இன்று நடைபெற்றது. இதை இதையொட்டி தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அனைத்து கோயில்களிலும் பகல் பனிரெண்டு இருபது மணி முதல் ஒரு மணி வரை ராம பஜனை மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்ய வேண்டுமென பாஜகவினருக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதன் பேரில் திருவள்ளூர் ஜெயாநகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வல்லப விநாயகர் கோவிலில் திருவள்ளூர் மேற்கு கலை இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சீதாராமன் தலைமையில் மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் டாக்டர் கே சதீஷ்குமார் மற்றும் மாவட்ட ஊடகப் பிரிவு வீரேந்திர பாபு, ஆர் ஆர் சேகர், ரமேஷ், தாமோதரன் ஆகியோர் முன்னிலையில் ராமபக்தர்கள் ஆண்கள் பெண்கள் என ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அமர்ந்து ராமபஜனை பாடல்களை பாடினர். இதனைத் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியை ஸ்ரீ வல்லப விநாயகர் நிர்வாக குழுவினர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். இச்செய்தியை குறித்த உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இத மகாத்மா காந்தி ரீமிக்ஸ் பண்ணி ஈஸ்வரா அல்லா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அனைவருக்கும் வாய்ப்பு, எல்லாருக்கும் புஷ்பம் வரும். வரிசையா வந்து ராமருக்கு புஷ்பாஞ்சலி சொல்லிட்டு ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராமான்னு சொல்லி மூணு வாட்டி புஷ்பம் போடுங்க. ஏன்னா இந்த ராமநாமம் சொல்றதுக்கு ஐநூறு வருஷம் மேல காத்துட்டு இருக்கிறோம். அந்த கொண்டாட்டம் நமக்குள்ள இருக்கும். அதுக்காக தான் இந்த மத்திய மலையில இந்தியா முழுக்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.